ஆடி அமாவாசை காக்கைக்கு உணவிடுங்கள். அமாவாசை தினத்தில் மறைந்த நமது முன்னோர்கள் அவர்களது சன்னதிகள் முன்னேற, தடைகள் அகல, பலவித தோஷங்கள் நிவர்த்தி பெற இந்த உலகிற்கு அவர்கள் அந்த தினத்தில் எந்த ரூபத்திலாவது வந்து அருள் புரிவார்கள் என்பது ஐதீகம். அதாவது தானன்று காகம் போன்றவற்றிற்கு உணவிட்டு பின்பு நாம் உணவு அருந்த வேண்டும் என்ற சம்பிரதாயம் கடைபிடிக்கப்படுகிறது. அமாவாசை அன்று மட்டுமல்ல, தினமும் காகத்திற்கு உணவிட்டுதான் நாம் உண்ணுதல் வேண்டும். அமாவாசை அன்று மட்டுமல்லாமல் தினமும் நமது மூதாதையர்களை நினைத்து நமது வேலைகளை தொடங்குதல் வேண்டும். திருமணத்தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய் தொல்லை போன்றவை விலக நமது முன்னோர்களுக்கு சரியான முறைப்படி பித்ரு பூஜை செய்தால் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். நமது முன்ஜன்ம பாவங்கள் அனைத்தும் ஆடி அமாவாசை அன்று முறையான பித்ரு பூஜை மூலம் விலகும். இன்று நமக்கு இருக்கும் நோயில்லாத வாழ்வு, நேரத்திற்கு உண்பது போன்றவை நமது முன்னோர்களின் ஆசையினால் என்பதால் அவர்களை ஆடி அமாவாசை போன்ற காலங்களில் வணங்குவது சிறந்தது. பித்ரு பூஜை செய்வது ரொம்ப கஷ்டமான காரியம் அல்ல. காய்கறிகள் தானமாக தர வேண்டும். குறிப்பாக பூசணிக்காய். ஏனென்றால் அதில் தான் அசுரன் குடியிருப்பதாக பண்டைய நூல்கள் கூறுகின்றன. பூஜைக்கு பிறகு இல்லத்தில் இருக்கும் நமது முன்னோர் படங்களுக்கு துளசி சமர்ப்பிக்க வேண்டும். அதன் மூலம் பெருமாளின் ஆசீர்வாதத்தை பெற்று நமது முன்னோர்கள் மனதார வாழ்த்துவார்கள். முன்னோர்களுக்கு பிடித்த உணவை படைத்து வணங்கி அதை காக்கைக்கு வைத்த பிறகே நாம் சாப்பிட வேண்டும். ஆடி அமாவாசை விரதம் மேற்கொள்வது எப்படி? ஆடி அமாவாசை விரதம் இருப்பவர்கள் காலையில் எதுவும் சாப்பிடாமல் இருந்து பின் எத்தனை நபர்களை வணங்க வேண்டுமோ அத்தனை இலைகள் போட்டு சமைத்த எல்லா உணவுகளையும் பதார்த்தங்களையும் படைத்து, துணிகள் வைத்து படைப்பவர்கள் துணிகளையும் வைத்து அகல் விளக்கேற்றி வைத்து தூப தீபம் காட்டி முன்னோர்களை மனதில் நினைத்து வழிபட வேண்டும். பிறகு படைத்த எல்லா உணவு பதார்த்தங்களையும் தனித்தனியாக இலையோடு எடுத்து வீட்டிற்கு வெளியில் உயரமான இடத்தில் வைக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படைத்து வைப்பவைகளை காக்கைகள் மட்டுமே உண்ண வேண்டும் என்பதால் தான் உயரமான இடங்களில் வைக்க வேண்டும். காக்கைகள் உண்ட பிறகு வீட்டிற்குள் முறைப்படி பரிமாறப்பட்ட இலைகளில் உறவு முறைகளுக்கேற்ப உள்ளவர்கள் அமர்ந்து சாப்பிட வேண்டும். அமாவாசை விரதம் இருப்பவர்கள் காலையில் சாப்பிடக்கூடாது. பகலில் சாப்பிடலாம். இரவில் பால் பழம் அல்லது சிற்றுண்டிகள் ஏதாவது சாப்பிடலாம். முறைப்படி அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுபவர்களுக்கு அவர்களின் ஆசியும் அருளும் கிடைக்கும் என்பது ஐதீகம்.